தம்பியா, உங்க அம்மா வருங்க இல்லையா?
ஆமா ஆமா,
வாங்க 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 வாங்க, வரவேண்டிய வணக்கம்.
மறுபடி வணக்கம். ஓ அப்பா, பணமரத்தை பாதி வேற இருக்காங்கடா.
யாரா செல்வ செருக்கள் மாதிரி சாதாரண இடத்து பொண்ணா எப்பேற்பட்ட இடம், எங்களுக்கு என்னடா குறைச்ச?
அதெல்லாம் தெரியலையம்மா. ஆஹா, என்ன குறைச்சல்?
ஏதோ எங்க விதிவாசம், எங்க தலையெழுத்து இந்த மாதிரி கோலம் நீ ஓட்டலாம், இந்த மாதிரி வார்த்தை எல்லாம் எங்க தலை எழுத்துடா.
பரவாயில்ல, உன் தலையில போட்டு பரவாயில்ல.
அதேதான்.
ஆ அம்மா பரவாயில்ல, எல்லாம் ஒரு மினு மினு மினுக்கிறீ என்னம்மா?
சொல்லுடி அம்மா.
மாமா அபிமன்யு,
வருவான் வருவான், உனக்கு வேலை வரும்.
ஐயோ கழுத்து ஊரு
அதுக்கு எடுத்துக்கிச்சு படம் ஒரு பக்கம்.
என்னது?
கழுத்து ஊரு.
ஆமா ஆமா, தாலி கட்டு வந்தா கழுத்து ஊரு தூக்க மாட்டேன், கவுரு நம்ம.
என் மாமா எப்படி அம்மா வருவாரு?
அவர் வருவாரு ஆறு மணிக்கா.
எதுக்கு?
அதுக்குதான் தாங்கல்ல போச்சு.
எனக்கு தாங்கல.
அந்த ஆள் மரத்தை தூக்கு மாட்டு தொங்கு.
இப்பதான் பைபாஸ் ரோட்டுக்கு போய் வந்தேன். என்ன அதுக்கு
அதுக்கு தாங்கலையா?
ஆ கேமரா ஓட்டா அது ஐயா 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 ஐயா.
சொல்லுமா வரவாண்டி வணக்கங்கள்.
வாங்க வாங்க. இருந்த போதிலும் சபை பத்தியா?
ஆஹா, ஆமாமா, ஆமா.
அமைதியான சபை, லட்சுமி கடாட்சம் தோன்றிய சபை.
சபை
கட் பண்றாங்க.
நன்றி.
சபையை நோக்கம் புற்றுநோய்க்கு பார்க்கும்போது வந்திருக்கூடிய அம்மா யார், எங்கே பிறந்தவள், எங்கே வளர்ந்தவள், யாரை மாற ஜூட்டியவள், என் கதைகாவிகிற வாழ்க்கை வரலாறு யாம்படியா பெருமை தெரியுமா அம்மா உனக்கு?
நோக்கம் பார்க்க மாடு. ஆஹா, ஆமா, ஆஹா, மாலை சூட்டியவர். ஆஹா ஆஹா, ஓ அப்பா, பாம்படியா பெருமையா?
யாம்படியா பெருமை தெரியுமா உனக்கு?
எனக்கு எம் எப்படிமா தெரியும்? உன்னை பத்தி எனக்கு தெரியல. உன் ஆம்பளையா எப்படி இப்ப யாருக்கு தெரியும்?
அத சொல்லு.
ஆ, எனக்கு நான் நான் எங்க வாசல் நிற்கிற நாய், நீங்க எப்படியாப்பட்ட கோடீஸ்வர பொண்ணு, எப்படிம்மா பொருத்த போடுமா?
உனக்கு என்ன தெரிய போகுது ஏன் வீட்டு பெருமை பற்றி? ஆ இந்த கொடுமையை நான் என்னன்னு சொல்லுவேன்.
இந்த கொடுமை எங்கேயும் சொல்றது அவ்வளோ.
அது மாதிரி எங்க நாடு இருக்கிறது அம்மா.
ஆஹா, எங்க பாத்தியா?
அதோ பத்தியா எங்க நாடு.
ஆஹா, அதுவோ பரவாயில்லம்மா.
ஆ எந்த நாடு?
வந்து நிக்குதியா?
ஆ பேரு சொர்க்கலோகமா?
சொர்க்கலகம். ஆ, அது தேருமா, அது தேரு, அது அம்மன் போற தேரு.
ஆ அதான் அழகுந்தி பட்டினத்தி அம்மா.
ஆஹா, ஐ பரவாயில்லம்மா. கந்தவேலையா ஆ இருக்கு பாரு. அது தெரியுதா இல்லையா? அதான் ஆனக்குதி பத்திரம்.
நான் இருக்க முடியாத இடம்.
ஆஹா, ஆ, ஆமா.
ஆனா நான் பிறந்த இடம் இருக்கு, அதுதான் வடமதுரை.
ஓ, வடமதுராபுரி.
ஆமா, வடமதுரை இருக்க முடியாத எங்க நாங்க மொத்தம் மூணு பேரு பிறந்தோம் அம்மா.
ஆஹா, இருக்க முடியாது. வேற யாருமா?
யாருக்கு பிறந்தோம்?
ஆ, தெரியாதுமா.
எங்க அப்பா இருக்காரு தெரியுமா? எங்க அப்பா கேள்விப்பட்டுக்கிறியா?
ஆ, இல்லை நோ.
வசுதேவ மலையாச்சு.
ஓ, ஒரு தேவ வளர்ச்சி.
ஆமா, வசுதேவ மலையாச்சியா இருக்கும், தேவகி அம்மையா இருக்கும்.
ஆஹா, வடச்சியா இருக்கும், அம்மையா இருக்கும்.
நாங்க மூணு பேரா பிறந்தோமே.
ஆஹா, ஆ ஆ, பலராமர்.
எங்க அண்ணா இருக்காரு, அவங்க தான் மூத்தவங்க பலராமர். ஆமா, எங்க நடு அண்ணா இருக்காங்களே, அவங்களும் தெரியுமா?
ஆஹா, ஆ தெரியாதுமா.
எப்பமா ஸ்ரீகிருஷ்ணன்.
ஆ, கண்ணன்.
ஆமா, ரெண்டு பேருக்கு அருமை தங்கை, யாசு தங்கை, அன்பு தங்கை.
ஓ அப்பா. ஆ, தங்கை.
ஏன் பேர் தான் சுபத்திரநாயகம்.
ஓஹோ, நான் போனா நான் முத புரிமிட்டு போனேன். ஏமா என்ன தெரியல, நான் தான் சாத்தி கேள்வி.
யார் நீங்க? சின்னனா?
ஓ, சின்ன நாளா கொஞ்சம் பெரியண்ணா.
குட்டி போட்ட நான் சொல்லு.
ஏமா அடாவது இல்லை உனக்கு?
எங்க சின்னனா?
உங்க சின்ன நாள், உங்க சின்ன அண்ணன் சாத்திக்கு ஒரு ஓடு சாத்திக்கு ஆழ்வார்.
ஆழ்வார். ஆத்துக்கு ஆழ்வார்.
ஆழ்வார்.
நானும் யாரா காட்டுறேன் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா ஆமா ஆமா. இல்ல இல்ல.
நான் எங்க வீட்டு விட்டு வெளில வந்தாதானே இந்த மாதிரி கதையா போச்சு.
ஆ, நாங்க ஆஹா ஆஹா,
இப்படியாக பிறந்து நான் சின்ன பிள்ளையில இருந்து நல்ல முறையா குறையில்லாம அம்மா.
உன் உனக்கு என்னம்மா குறை?
ஆமா, இங்க நான் பிறந்தனா எங்க அத்தை இருக்காங்களே, அத்திமா நகரத்தை கட்டி கொடுத்தாங்க தெரியும்.
ஆஹா, ஆமா, அத்திமா நகரத்துல.
ஆமா, அந்த இவ முப்பது தேவர்களே கல்யாணம் கொடுத்தாங்க.
ஆஹா, தேவர்களே.
மாதேவிய என் அத்தை, எங்க அப்பா கூட பிறந்த சொந்த அத்தை குந்தவன் குந்தி, அவங்கள கட்டி கொடுத்து அவங்கள அஞ்சு புள்ள பிறந்தாங்க.
தேவியே. ஆ குந்தமா தேவி. ஆஹா அஞ்சு ஓ அஞ்சு அஞ்சு புள்ளா அப்படியே முத்து பல்
பஞ்ச தருக்கள் எப்படியோ அது போல. ஆமாண்டி அம்மா. அப்போ பிறந்த தெய்வ வாயு ஆகாயம் இந்த பஞ்சபூதத்துக்கு ஒப்பாக ஐந்து புள்ள பெற்றெடுத்தாங்க.
ஆகாயம் வெட்டி எடுத்தார்கள்.
அஞ்சோ அஞ்சு ரத்தின கல்லு.
அப்படியே கல்லுனா கல்லுமா இறக்க முடியாது ஏற்க முடியாது, ஒரே மாதிரி இருக்கு சரிங்க.
ஆமா. உம் அதுல நடுநாயகா இருக்க முடியானே எங்க மாமா எனக்கு தெரியாது உனக்கு.
ஆ இருக்க மாட்டேனா? ஆ ஆ எனக்கு தெரியுமா?
அவர் முன்னிலும் பின்னழகு
அவருக்கு
அப்படி முன்னிலும் பின்னழகு படைத்து முப்பத்தி ரெண்டு அழகு படைத்து ஆனால் அழகன் எங்க ஊர்ல இருக்காங்களே அவங்கதான் சில பேருமா சில சக்காச்சாரம் உட்காருவோம்.
ஆஹா படித்த அழகன். ஆஹா ஓஹோ ஆமாமா
ஆம்பளை பேர் அப்படியே வாய் திறந்து படான்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ஏமா ராய் ராய் முன்னால முகம் அழகா இருக்கும், பின்னாடி அவங்க வீட்டுக்காரர் சூத்தாடுவாமா.
ஓ ஆ ஆமா
அது என்னதான் சூத்து?
அத பார்த்தவன் எனக்கு தெரியும், உனக்கு என்ன தெரிய போகுது?
ஆமா அவங்க வீட்டுக்காரங்க.
ஏய் அப்படி இல்ல,
அப்படி இல்ல,
ஆ
இறங்கு இறங்கு இல்ல இருக்கும்னு நினைக்கிறான்.
ஆ அப்படி இல்ல. முன்னில எத்தனை அழகாத பின்னாடி அத்தனை அழகா.
ஆமா அவனுக்கு தெரியும்.
முப்பத்தி
பார்த்தவன் நான் இருக்கிறான்.
ஆமா நீ பார்த்தவா?
முன்னையம்மா அளவு பின்னையம்மா அளவு நான் இருக்கிறவள ஆண்டு மூன்று அனுபவிச்சு நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுபவிச்சு நான் இருக்கிறேன்.
ஆமா கல்யாணம் பண்ணவங்க நீங்க. ஆ மொண்டு முழுங்கி அம்மாவுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமாடா?
இல்லடா பகவான்
நீ வாங்குறியா?
அதை நான் எடுத்து சொன்னாக்க அவன் அக்கா தங்கச்சி கூடாது, என் பிள்ளை விடலாம் அவன் பாக்குறான்.
ஏய்
இல்லைங்க.
அந்த அழகை பார்க்க
என் அக்கா தங்கச்சி விட்டாங்க.
நீ வாங்குற எம்ம
ஆ
எனக்கு சாப்பாடு இல்லைன்னா என் பொண்டாட்டி பண்ணி விட்டுருவாங்க.
நேரம்
மாமனார் இல்லைன்னா.
பரவாயில்லடா, இதெல்லாம் ஒரு ஆம்பளை இருக்கிறான்.
ஏய் முந்தா கூட ஆரம்பிச்சு பண்ண போண்டா.
இப்ப நான் சின்ன பிள்ளையா பிறந்தனா
அது
பிறந்தீங்களே.
எங்க அப்பா அம்மா பார்த்தாங்க, இந்த அர்ஜுனுக்கு தான் ஆஸ்பத்திரி எனக்கு இருந்தாலும் இந்த சுமந்திரிக்கா அர்ஜுன் எனக்கு இருந்தாலும் அப்படின்னு பெரியவங்களா பார்த்து சின்ன வயசுல எங்க ரெண்டு பேருக்கும் துளபடி தெளிச்சு விட்டாங்க அம்மா.
ஆஹா ஆமா எதுக்கு அந்த பார்த்து. ஆஹா ஓ ஓ சின்ன வயசுல அப்பயே வேலை வேலை பார்த்துருக்கீங்க.
ஆஹ் நாங்க பார்க்கல, பெரியவங்க பார்த்து இன்னாருக்கு இன்னார்னு துளபடி தெளிச்சு வைத்தாங்க.
ஆ ஆ ஆமா தந்தை தாய். ஆமா வைத்தார்கள்.
அதுல இருந்து சின்ன வயசுல இருந்து நானும் எங்க மாமாவும் ஒருவருக்கு ஒருவர் மனதோட மனதா ஒன்னா ஒட்டி இணைஞ்சு வாழ்ந்தோம் அம்மா.
ஆ ஆ அப்படியே ஒன்னா எட்டி வாங்கி இருக்கீங்க.
ஆஹ் இப்படியா ஒன்னோட ஒன்னா இருக்கும்போது நான் பெரிய பிள்ளையாக்கண்டி.
ஆஹா இருக்கும்போது பெரிய புள்ளனா
பெரிய பிள்ளை என்னன்னு தெரியாது.
எந்த பிள்ளையா?
ஓ ஏய் பெரிய பொண்ணுன்னா ஒரு பதிமூணு வயசுக்கு மேல.
பெரிய புள்ளனா என்னடா?
மடி
அது இல்லடா, நான் ருதுவாயிட்டேன்.
ஆ என்ன தலையை என்னதாம்மா ருதுபாயிட்டா?
எவையா இந்த உளுத்து மாவு வாழைப்பழம் கோழி முட்டை போட்டு கரைச்சி கொஞ்சம் பத்தா பிறகு உம்மா சாப்பிட்டா பாரு,
ஆஹ் கரெக்டா கண்டுபிடிச்சா பாரு.
ஆ
அது மாதிரி கொடுக்குறது.
இப்படி நான் பெரிய பொண்ணு ஆனேன்னா என்ன என்ன போய் அங்க அவங்க அவங்க வீட்டுல பிரிச்சு அவங்க வச்சாங்க.
ஆஹா போய்தாங்க.
ஆமா,
ஆஹா
பச்சை கீரை பண்ணி பையா
நான் இங்க இருந்தேனா எங்க
ஆ
பச்சை கீரை பண்ணி கிடக்கு பாரு.
அண்ணன் இருக்காரு பாரு.
ஆமா ஆமா எண்பது ஸ்ரீமன் எண்பது.
ஐயோயோ பணத்தாசை பிடிச்சவரு அவர் கிடையாது, எங்க பெரிய அண்ணன்.
ஆ ஆ ஓ அப்புறா.
ஆமா, பாப்பா இது வரைக்கும் நம்ம நல்ல முறையா வளர்த்துட்டோம், இனி வருங்காலம் நல்லா இருக்கணும், வாழ்வு வசதியா பெருகணும் அப்படின்னு பணம் காசு இருக்கிற இடமா பார்த்து என்ன பரிய போட்டாங்க அம்மா.
ஆஹா வளர்த்துட்டோம் இருக்கணும். ஆஹா ஆ பார்த்து
யாருக்கு?
யாருக்குமா?
அத்தியமான துரியோதனன்.
படுபாவி சண்டாளா
இந்தாடா போயா போயா
இட்டுன்னு போய் என்ன பரிய போட்டாங்களே.
போட்டாங்களே.
ஆனா மான கட்டவன, ஆனா ஈன கட்டவன, உன் கையில மானம் இருக்கா, உன் கையில ஈனம் இருக்கா, உன் கையில சூடு இருக்கா, உன் கையில சொர்ணம் இருக்கா?
ஆ
ஆனா வெக்க கட்ட பையா, இரும கட்ட பையா, ஆனா காய் கொஞ்சம் பையா, ஆனா கண்டா சித்த பையா, ஆனா சிற்பா சித்த பையா, இப்படி ஒரு ஒரு ஊரா லோ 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 லொங்க இந்த பையா உனக்கு தான்டா உங்களை உம்மால கொண்டு விடு, இல்ல பொண்டாட்டி அள்ளி கொண்டு விடுறா, யாரை கொண்டு போய் யாரு பரிய மாத்துறேன்? மான கட்ட பையா, ஈன கட்ட பையா, உன் கறியில காய் கொஞ்சம் பையா, உன் கறியில நல்ல ரத்தம் தான் ஓடுதா?
இந்த துரியோதனம் பண்ண வேலை நம்ம வந்து கேள்வி வாங்கினாரு.
நீ சோறு தான் தின்றியா? இல்ல சோத்தை விட்டுட்டு வேற தின்றியா?
பிய தின்றான்
உனக்கு
அதனாலதான் அவருக்கு உடம்பு உழுந்த காரணமே.
இந்த உடம்பு காரணமே.
என்ன அது எப்படி கேளு,
ஐயோ, நான் உங்களை கேட்கலங்க, எங்க அண்ணனை கேட்டேன்.
துரியோதனா. ஆமா ஆமா,
அதே கேளுமா, பச்சை பிய சாப்பிடுவான்.
ஆமா,
அந்த காய்ச்சி பிய காய்ச்சி மாசம் வச்சு பலகாரம் போட்டு சாப்பிடுவான்.
அதை வச்சு வச்சு இவன் தான் தின்னுவான்.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ, நான் நெத்தியில் அள்ளி கொடுக்குறேன்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் தானே
கொஞ்சம்
அள்ளி கொடுக்குறதா அள்ளுவான்.
கையை விட்டாலும் வாரான். அது மீதி கையில கீழே ஓட்டி இருந்தா நான் வைக்கிறான்.
அதை நான் தான் நக்கிடுவான்.
அது ஊருக்கு கிடக்கிற மாதிரி
நக்கிட்டு ஒரு நாள் ஒரு சூத்துல தொடச்ச பாரு பாவாடையில.
அதுதான். ம், இப்படி நீ என்னை பார்த்து பரிதாபம் மாத்திட்டாங்க.
மாத்தி விட்டாங்க.
பரிய மாத்தினா பாதி கல்யாணம் முடிஞ்சு போன கதை.
ஆஹா ஆமா ஆஹா போங்கதியா.
இந்த மாதிரி ஆயிடுச்சு அம்மா. யாருங்க என்ன செய்யறது, ஏது செய்யறது?
ஆஹா
இந்த வயசுல மறந்தா மாமாவை தான் மணக்கணும், இல்லைன்னா உயிரை விட்டுணும்.
மணக்கணும் அப்படி இல்லையா?
இப்படி நம்ம வாழ்ந்தோமே. எங்க அண்ணன் பார்த்தாலே இது மாதிரி கொண்டு போய் பாப்பா பெரிய இடத்த வாழணும், காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு, சொத்து சொத்துக்கு ஆசைப்பட்டு, நில நீருக்கு ஆசைப்பட்டு, நீர்தளத்துக்கு ஆசைப்பட்டு, பம்பு ஆசைப்பட்டு என்ன கொண்டு போய் கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணியாடா படுபாவி சண்டாளா.
மணக்கோட்டை கட்டுங்க. ஆ ஆசைப்பட்டு சண்டாளா ஒழிஞ்சு போடா நீ நல்லா வருப்பா
என்ன கொண்டு போய் பரிதாபம் மாத்திட்டியே, என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு திகச்சிட்டு வந்து அம்மா.
செய்தியாடா படுபாவி. ஆ ஆஹா ஆஹா
வீட்டுல ஒரு நல்ல விசேஷம்னா எங்க எல்லாம் ஒரு ரயில்வே வச்சு படையல் போடுறது வழக்கம் எங்க வீட்டுல, எங்க குலதெய்வம் கோயில்ல அப்படின்னு பாப்பாவுக்கு பரிதாபம் வந்துட்டோமே, கல்யாணம் நடக்க போகுது, பாப்பா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு படையல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல இருந்த குடும்ப பெரியவங்க பூரா கிளம்பி வண்டி கட்டிக்கிட்டு ரயில்வேகிரிக்கு பொங்க வைக்க போயிட்டாங்க அம்மா.
பழக்கம். ஆஹா கோவில்ல. ஆஹா ஆ நடக்கணும், படையில போடுங்க. கிளம்பி ஆஹா போயிடுங்க.
ஆமா, இந்த நேரம் பார்த்து ஒரு சாமியார் எங்க வீட்டுக்கு வந்தார்.
ஆஹா பார்த்து வந்தாரு.
ஆ ஒரு சாமியார் வந்து எங்க பெரிய அண்ணன் பலராம இருக்காரு பேரு.
ஆஹா ஆமா, இஷ்டம்
சாமியார் தான் அவருக்கு ரொம்ப இஷ்டம். சாமியார் வந்தாங்க அவங்க நல்ல முறையாக பணிவிடை செய்யறது, சாப்பாடு போடுறதுக்கெல்லாம் எங்க அண்ணனுக்கு ஒரு பழக்கம், விட மாட்டாங்க.
பழக்கம். ஆஹா
ஆடாடா அந்த நேரம் பார்த்து சாமியார் வராரு, நாம பொங்க வைக்க போகணுமே, என்னடா செய்யறது அப்படின்னு பார்த்து பாப்பா தான் சுபத்திர வீட்டுல இருக்காள அப்படின்னு என்ன கூப்பிட்டு, பாப்பா பாப்பா சாமியார் வராரு, சாமியாருக்கு பணிவிட வேலை செய், நல்ல முறையா பாத்துக்க அப்படின்னு சாமியாரை கொண்டாந்து எங்க அண்ணன் என்கிட்ட விட்டாரு.
ஒரு வயசானவர். ஆஹா என்னடா செய்யுது? ஆஹா ஆமா. ஆஹா சுபத்திர சுபத்திர ஆ செய்யு. ஆஹா பரவாயில்ல வாங்கிட்டா. அம்மா அண்ணனே கூட்டி வச்சிருக்காரு.
ஆய் கூட்டிடா சாமியாருக்கு நல்ல ஒரு கொடி செஞ்சு அவர் வயிறார பசிக்கு சாப்பாடு போட்டு அவருக்கு கேட்கக்கூடிய பொருளை கொடுத்து பூஜைக்கான பொருளை எல்லாம் செய்து அனுப்பி வையா அப்படின்னு சொல்லி என்ன விட்டு போனாங்க.
ஆ ஆ ஆஹா ஒரு ஆஹா பால் பச்சடி செய்து ஆ ஆ
இவங்க வீட்டை வந்து உட்காந்தாங்க.
வந்து திண்ணில உட்காந்து ஒரு போயிட்டாங்க.
வீட்டுல வந்தவங்க பூரா பொங்க வைக்க ரயில்வே நகரிக்கு போயிட்டாங்க. எங்க ரயில்வே நகரிக்கு சென்ற உடனே சாமியார் இருக்காரு.
ஆ ரயில்வே இருக்கு. ஆ உடனே ஆமா ஆமா சாமியார்
நீங்க எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரீங்க. ஐயா ஐயா சாமியாரு, நீங்க என்னென்ன ஊருக்கு போயிட்டு வரீங்க, எந்த வழியா வரீங்கன்னு கேட்டேன்.
நீங்க கேட்டீங்க.
ம் அம்மா நான் எல்லா ஊருக்கும் போவேன், இப்ப அத்திமா நகரத்து வழியா இங்க வந்திருக்கேன்
ஆஹா போவா. ஓ அத்திமாநகர் வைத்தியம் வந்திருக்கேன் சொன்னாரு.
அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் பார்த்தேன், அப்பா அத்திமா நகரம் போயிட்டு வரீங்களே, அத்திமா நகரத்துல இவ ராஜாக்களை பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
பார்த்தீங்க. ஆஹா ஆஹா இது நல்லதாம்மா. நீ கேட்டதை பத்தி ஒன்றும் தப்பு தப்பு கிடையாது.
ஆ கேட்டேன். உடனே பார்த்தாரு, தெரியுமா எனக்கு, நான் பார்த்துருக்கேன்.
ஆ என்ன ஐவராஜாக்களா?
நாங்க ஆ நீங்க யாரையும் லட்சத்துக்கு சொல்லுவாரு சொல்லிட்டு ஏங்க அப்படின்னா பேரை சொல்லுங்க, யார் யாரை பார்த்தீங்க?
ஆஹா ஆ யார் யாரு?
தருமர் ஒண்ணு, பீமர் ரெண்டு, நகுல சகாதேவன், மொத்தம் அஞ்சு பேர்.
ஒன்று ரெண்டு அஞ்சு பேர் சொல்லிட்டாரு.
எப்படி அஞ்சு பேர் வரும்?
இது நாலு பேர் தான் வருது.
பின்ன ஒரு பொம்னாட்டி கோவம் வராது.
ஆ இன்னும் உனக்கு கோவம் வராது.
என்னய்யா எனக்கு ஒன்று ரெண்டு மூணு நாள் எல்லாம் தெரியும், எங்க அண்ணன் என்னால படிக்க வச்சிருக்காங்க, நீ யாருக்கிட்ட கதை விடுறேன்னு கேட்டான்.
ஆ தெரியும்ண்ணா. ஆஹா ஆ ஆ என்னம்மா?
அட என்னம்மா யாரும்மா குறையுதுன்னாங்க.
ஆஹா சொன்னியா?
நீ மாமேல சொன்னியே, காலை விட்டுட்டியே, நல்லவங்களே.
விட்டுட்டியா? என்னடா அவங்க ஆளை விட்டுக்கிறாங்க பாரு.
ம்
காலை உள்ளே இது உள்ளே விட்ட முடியாது.
அப்ப யாருமான்னு கேட்டார்.
ஆ ஆ கிடையாது.
அது வேற யாரும் கிடையாது, அந்த அஞ்சு பேர் நல்லவங்க, அவங்க என் மனசு பிடிச்சவங்க, எங்க மாமா அர்ஜுன பெருமான்.
நல்லவங்க பிடிச்சவங்க சொன்னீங்க.
ஆமா.
ஆஹா
உடனே எனக்கு சாமியார் சொல்றாரு, அங்கே ஏமா தேர்ற நான் தாமா, என்ன நினைச்சீங்க, ஏன் எங்கேயோ உங்க மாமனை நினைக்கிற, என்ன உன் மாமனா நினைச்சுக்கேன்னு சொன்னாரு.
சொல்றாரு. ஆ ஆஹா அவர் ஆ ஆ ஏன் நீ போய் அங்க போய் ஒரே கோபம் வந்திருக்கு உனக்கு.
வந்துச்ச கோவம். பார்த்தா எங்க மாமா எப்பேர் பட்டவங்க, திருமருக்கான சாமியாரு, நீ வந்து மாமா அப்படின்னு ஒரே குத்து குத்த மாதிரி அப்படி தொங்குது எங்க மாமாவுக்கு.
அவரு எம்மா அழகு, எம்மா அழகு. ஆ ஐயோ ஐயோ அடடா எம்மா தொங்குன்னு நீ கண்ணை மூடி இருந்தே மூன்றாம் வந்தியா?
என்னது? என்னது அந்த தாடி மீசல ஒட்டு.
அதுதான் தொங்குன்னு இருந்தியா? ஆ ஓ ஒட்டு மீசா நீ ஒரு அரை விட்ட பல்லாருன்னு.
அதையெல்லாம் மட்டும் நீ எங்க வீட்டுக்காரர் அதையுமே.
ஆ
அப்புறம் பார்த்தா இதெல்லாம் ஒட்டு மீச ஒட்டு தாடி
ஆ அடடா ஒட்டு அந்த வேஷத்துல அங்கேயே வேஷம் ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து வந்திருக்காரு.
வேஷம் போட்டு வந்துக்கிறாங்க. ஆஹ் உடனே பார்த்தேன், மாமா கிடைச்ச வரைக்கும் போதும், வீட்டுல யாரும் இல்ல, இதான் சரியான சந்தர்ப்பம்.
ஆ ஆ அப்புறம் ஆ போதும் முடிச்சு வச்சு தள்ளி வச்சு அடடா அட புடிங்க வச்சு உட்கார வச்சு அடி
பார்த்த ரதம் நின்னுச்சு, குதிரை எடுத்த ரதத்துல போட்டேன், மாமா ஒத்திக்கு பின்னாடி உட்கார வச்சேன், ஏறி ரதத்தை விழுந்தேன். அதான் சரவேகாத வேகமா சலா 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 போயிட்டே இருக்கு.
அடி சொல்லுங்க.
அம்மா
அடோ அப்பா வீட்டுக்காரர் மேல அதை நீங்க எடுத்து போவீங்களா?
இத பொங்க வைக்க போனாரு தெரிஞ்சு எங்க அண்ணன் பார்த்தாரு.
ஆஹா எவன் ஏத்துட்டு போறான்டா?
ஐயோ எவனா சுமத்துல எழுதிட்டு போறான் சாமியாரு, எவனு தெரியலையே, வாடா போய் மறிக்க எங்க பையன் கொண்ட கூட தூக்கிட்டு விட்டாங்க.
ஆஹா விடுறாங்க.
எப்படியாச்சும் ஒழுகுன்னு எங்க நட அண்ணன் பார்த்தாங்க.
நீங்க எல்லாம் குதிரையில புடு புடு போறீங்க. ஆ நிறுத்து போல.
அண்ணா அண்ணா நிறுத்து, பாப்பாவை யாரும் கடத்தின்னு போல, பாப்பாவை கடத்தி போனா பாப்பா ரதத்துல இருக்கணும், கடத்தின்னு போனதான் ரதம் ஓட்டும்.
ஆ பாப்பாவும் ஓட்டுதியா?
பாத்தியா, பாப்பா தான் ரதம் ஓட்டுது, சாமியார் பின்னாடி இருக்கிறாரு, சாமியார் தான் பாப்பா இழுத்துன்னு போகுது அப்படின்னு எங்க அண்ணன் சொல்லி மறிச்சிட்டாரு.
ஆமா. ஆஹா பரவாயில்லையா? பரவாயில்ல. இந்த காலத்துல அவன் ஆம்பளை தான் வண்டியில வச்சு ஈத்துன்னு போறாங்க.
ஆஹ் என் வீட்டுக்காரர் நான் ரதம் ஓட்டு போடான்னு ஒண்ணு
நீ வர ரசனால ஒண்ணு அடிச்சு
கொண்டு போய் எத்திமா வச்சு எங்க அண்ணன் அங்க ஒரு காதல் இங்க ஒரு காதல் வச்ச மாதிரி அங்கேயும் இங்கேயுமா இருந்து அதுக்கப்புறம் மனம் போல மாங்கல்யம் ம் முடிஞ்சது அம்மா.
ஆஹா வைத்த மாதிரி. ஆ பரவாயில்லம்மா, கல்யாணம் முடிஞ்சு போச்சு. சரி, கல்யாணம் ஆயிடுச்சு, பிள்ளை குட்டி என்ன இருக்கா?
ஆமா, அப்புறம் எங்க இருக்குதான் நான் கல்யாணம் பண்ணான்? சும்மா என்ன போட்டு போட்டு கல்யாணம் பண்ணா?
பரவாயில்ல, நீ ஒரு ரதம் ஓட்டக்குள்ளே தெரியுமா நீ ஓட்டி போய் பண்ண எம்மா தூரம் ஓட்டா. என்னடா ஒரு ஆம்பளை பின்னாடி குதிரையில உட்கார வச்சுன்னு ரசம் ஓட்டு போயிரு, ரதம் ஓட்டு போயிருக்காங்க.
ஆ
அங்க ஓட்டினவங்க அங்க ஓட்டுக்க மாட்டாங்க. ஷாலு ஷாலு ஓட்டாம வந்துருக்காங்க.
ஆ என்ன சார் ஓட்டினாங்க?
அதான் சேட ஓட்டிமா
உடனே பார்த்து ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே ஏ என் பெரிய மாமா இருக்காங்களே, அவங்க ஒரு வீமன் தான்.
பாட்டி ஆளுக்காரன் பெண்ணாகும் ஐயோ கண்ணு. ஆமா ஆ ஆ
ஆனா வீமனுக்கு படம் பொருந்தியே எங்க பிள்ளை இருக்கே, அதுதான் அபிமன்யு.
புரிந்தியா? ஆ ஆ ஆமா முன்னே அம்மா தம்பி
டேய் டேய் தம்பி அபிமன்யு,
ஆ தம்பி அருமையா
ஐயோ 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 இப்படி ஒரு ஒரு இடத்துல நிக்க மாட்டேது.
இந்த பூலாண்ட எங்கதான் போகுது?
Low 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 low. இந்த கெட்டகால பையன் கூட தான் அலையுது.
அந்த பண் ஆ ஆ
ஆயிரம் தடவை சொல்லி வச்சிருக்கான், அவன் கூட போவாதடா, அவன் அக்கா காட்டிட்ட கொண்டு போய் விட்டுடுவான். இன்னும் ஆயிரம் தடவை சொல்லிட்டான்.
நானும் பல வாட்டி சொல்லிட்டேம்மா, என் வர்றது கிடையாது.
சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. ஆ இன்னொருத்தன் அவன் பேர் ராசி, இந்த அரிய விட்டு அந்த அரிய பிடிச்சான்.
இந்த அரி பையனும் ஒருத்தன் வந்திருக்கான், இன்னொருத்தவன் அவன் பட் ஆ இந்த அரியை விட்டு அந்த அரியை பிடிச்சிட்டான்.
ஆமா, அவன் தான் பிஏவா இருக்கான்.
அந்த அந்த அரி வீட்டுல தான் நிறைய இருக்கு.
ஒரு நிமிஷம் வீட்டுல உட்காந்து கிடையாது, சொல் பேச்சு கேட்கறது கிடையாது,
அதை சொல்ல இவன் விட்டாலும் அவன் விட மாட்டாமா, பிடிச்சி இழுக்கிறான்.
விட மாட்டான்.
அவன் மாட்டேன் பம்பு கூட பிடிச்சி இழுக்கிறான்.
இருக்கிறான்.
அவன் பாவம், அவன் அவன் பாவம் முடியாது தானே.
ஆமாண்டி அம்மா.
இவன் லோனு மாடு மாதிரி இருக்கான், அவன் வண்டியில் ஈத்துட்டு போறான்.
ஏய், இப்படி இருக்கின்ற பொழுது குறையில்லாம வாழ்ந்துட்டு வருது அம்மா.
சரியில்லை அவன். ஆ ஆஹா
ஆனா இப்ப என் குடும்பத்துல இடி விழுந்து போச்சு அம்மா.
என்ன என்ன வாச்சா? அதான்.
என்ன நடந்த கதை ஒண்ணு தெரியுமா?
ஆ என்னம்மா?
அந்த பாவி துரிய நாளே அந்த பாவியா இருக்க முடியாத துரியோதனன் சண்டாளா படுபாவி சாம துரோகி, நீ வாழ வாரா போற, நீ குட்டிச்சோரா போவ, உன் வாயில மண்ணு விழுந்து போவ, உன் குடும்பம்
ஆ ஆ
யாரா யாரா
கொடுத்தா குட்டிச்சோரா போவ.
யாரம்மா கேக்குறா?
அந்த படுபாவி சண்டாளம் துரியோதனனை
அந்த நம்ம பண்ற அம்மா இந்த பதினெட்டு நாள் பாரதம் நடக்குது அந்த அவனால்தாம்மா. அந்த சூரிய நான் அந்த காலத்துல பிறந்தேன்.
கூட பார்த்தா துரியோதன சூதுமுடிலேயே துக்கட்டா ஆடி நாடு நகரம் உப்பு சட்டி உறவோடு முத கொண்டு அடத்தையும் பிடிக்கிட்டான்.
ஆ ஆஹா முதல் வண்டி அவன் பண்ற வேலை அவன் புஞ்ச நெஞ்சம் பண்றான்.
ஆமாண்டி அம்மா, அடத்தையும் பிடிக்கிட்டு
அவன் எடுத்துற மாதிரி ஒரு நாளைக்கு அவன் தலைவாசம் வர படுத்து தூங்குறான். அவன் போடுறான் அவன் நாளைக்கு.
மீண்டும் நாடு வர வேண்டுமே என்றால் பன்னிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அந்நியான வாசம் கழித்து வந்தா நாடு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆ ஆமா ஆமா ஆ
இப்ப என் வீட்டுக்காரரு எங்க தன்னந்தனி நாட்டுல வரைக்கும் விட்டுட்டு காட்டுல இருக்கிறாரு அம்மா.
விட்டு என்னடா இவரு நான் இவர் இவங்க வீட்டில் விட்டுட்டு அவர் காட்டில் இருக்காருன்னா ஏதோ ஒரு இது இருக்கு. ஆ சரவணா வாடா வாடா.
இப்படியா அவங்க காட்டுல கிடக்குறாங்க.
ஆஹா ஆ என்ன பண்ண செவுத்து
நான் ஒருத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன பண்றது? கழுத்து ஆறு மணி நேரம் பார்க்கலாம், வகுத்து ஆறு மணி நேரம் பார்க்குற மாதிரி பக்கத்துலயே வச்சு காத்துக்கிட்டு வரேன்.
ஏன் வச்சுன்னு இருக்க? இன்னும் சைடில் வச்சுக்க வேண்டியதுதானே?
டேய், என் பிள்ளைய சொல்றேன்டா.
புள்ளைய ஆ
ஆனா இது இருக்கே சக்காளி தேர் பெற்றது ஒரு நிமிஷம் வீட்டுல இருக்கிறது மாட்டுது.
அந்த செக்க சாண்டா குடிச்சு
இப்படி லோ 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 அரிப்பையா கூட கூடிக்கிட்டு இப்படி நிக்குது.
அந்த செவிடியா பத்தி அடங்கத்தை ஊரை ஓட்டுங்க.
தேவடியா பெத்த புள்ள. யார் கேட்டது? யார் கேட்டா?
யாருடா கேட்ட?
யார் கேட்ட? யார் கேட்ட? யார் கேட்ட?
அடங்க மாட்டாரு பல்லாண்டு.
எங்கடாண்டி?
சாண்டா குடிச்சிட்டு பெத்தி பெத்து முக்கா ஊரை ஓட்டு.
யார் கேக்குற?
கவனமா உன் புள்ளையா உன் புள்ளையா அவன் மாதிரி ஓடு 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 ஓடு.
எவனுக்கு? என் புள்ள நீ நட கேட்ட?
அது
நீ என்ன கேக்குற?
அவன் வச்சு அவன் மூஞ்ச குழப்பிடுறேன் நானு.
குழப்போடா குழப்புவேன்.
புள்ளைய பேசுறனியா?
ஏன் என் புள்ளைய பக்கம் தொல்லைய பெத்த வச்சுட்ட?
புள்ளைய பெற்ற ஊர் மேல விடுறேன் நின்னு அர்த்தம். ஆனா கூத்தாட விடுறியாம்மா? சரியில்லை இருட்டு அவனை போ, நாளைக்கு பார்த்துக்கிறான்.
இப்படியா இருக்கின்ற பொழுது இந்த இடத்துல ஆனைகுந்தி பட்டினத்தை புள்ளைய வச்சுட்டு நாலு கண்டி அம்மா.
ஆஹா ஆஹா பரவாயில்ல.
ஆமா,
ஆனை குஞ்சி பார்த்துலே இருக்க. அவன் புள்ள பீர் பீருன்னு கத்துமே, என்ன பண்ணுவா?
பக்கத்துல இருக்குது சோழி குப்பான். ஒரு பாட்டு வாங்கி கொடுப்பான்.
ஆமா அவன் மீன் ஓ மினி பீரு
வீறு பேரு கத்துறான் அவன். அவன் எம்மா பெரிய புள்ளையாயிட்டான்.
ஆ பால்லாம் குடிக்கிறது கிடையாது.
அவனா நான் வீறு வீறு கத்துறான். ஏ ததி பருவம் இப்ப என் பிள்ளைக்கு.
ஆஹா இப்பெல்லாம் குவார்டர் வச்சு ஊத்துற நேரம் ஆயிடுச்சு.
இப்படியாக இருக்கின்ற பொழுது இந்த தினத்திலே ஊடு என்னாச்சு, குடும்பம் என்னாச்சு, இந்த பையன் என்ன பள்ளிக்கூடம் போகுதா வருதா படிக்குதா போகுது என் பேச்ச கேட்கறது கிடையாது.
போது ஆஹா ஆஹா என்ன ஆச்சு? இந்த பையன் நிக்க மாட்டான் மாமா. காலைல அவனும் கெண்டை பிடிக்க போயிடுறான் குளத்துக்கு.
இந்த போக்கிற பையன் கூட கூடிக்கிட்டே தான் சுத்துது அது.
அந்த அரிப்பையன் விட மாட்டான். பனியில இருந்தாலும் மழையா இருந்தாலும் ஈத்துன்னு போறான் ஈத்துன்னு வரான். அவன் சரியில்லை, அவன் சரியா
அதனால இன்னைக்கு புள்ள என்ன ஆகுதுன்னு பாக்கணும்.
பார்க்கணும். புள்ளைய சும்மா முத புள்ளதான் முக்கியம்.
பின்ன
பெத்த தாய்க்கு தான் தெரியும் புள்ளையோட வறுமை.
பின்ன என்னடா, நட்டவளுக்கு தான் தெரியும் பயிரோட அருமை, பெத்தவளுக்கு தான் தெரியும் புள்ளையோட அருமை.
உனக்கு தெரியாது. ஆ பாப்பா ஆ முக்கி முக்கி பேசுற பையன் எனக்கா தெரியும் இல்லையா? ஆமா ஆமா எம்மா முக்கு முக்குன்ட்டு புள்ள பீர் அடிச்சுன்னு வந்திருக்கோம். வந்திருக்குமா பாவம்மா, உடம்பே அழிச்சு போய் சாப்பிட சாப்பிட்றியா?
என்ன வயசுல என்னடா பேச்சு பேசுற?
புள்ளைய பார்க்கணும். ஆ சரவணா புள்ளைய பாக்குறியா?
இப்படியா இந்த வீட்டு கதை நடந்துகிட்டு இருக்கு.
ஆஹா ஆமா ஆ ஆஹா ஆமா
இதெல்லாம் அறியாத வண்ணம் இவன் அப்பா காட்டுல இருக்கிறாங்க, இதை பாக்கணுமா பள்ளிக்கூடத்தை படிக்கணுமா, இவன் ஒரு பக்கம் இப்படி ஈர்த்து தீருறான்.
ஆமா.
இவனை கட்டி வைக்கிறதே எனக்கு ஒரு நாள் பொழுது போய்.
நீ நாலு அப்படி செய்யாதா. அண்ணாக்கு ஒரு கவுரு மாட்டுக்கு ஒரு போட்டு கட்டி ஏரிகல்ல விட்டு வந்துடும். அம்மானுக்கு பல்லாம் கிடப்பான் அவன் புள்ள.
யார் அது கடுங்கிறவனா அவன்?
ஆ அண்ணாக்கு ஒரு கட்டி விட்ட மாட்டுக்கு ஒரு கட்டி விட்டு அம்மா நீட்டா மேய்ஞ்சி கிடப்பான். அவன் பல்லு பண்ணிட்டு வச்சு அழு அழு அழு. ஏம்மா சரி உன் புள்ளைக்கு கட்டின பல்லாம் வச்ச பல்லாமா?
ஏன் என்ன காரணம்?
கொடுவா மாதிரி உம்மா நீட்டுக்கு இருக்க.
யாரடா பார்த்து பல்லான்னு சொல்ற?
உன் புள்ளு உன் பல்லு கரெக்டா இருக்கா? உன் புள்ளைக்கு மட்டும் ஏன் மம்தி பண்ணி நீட்டு இருக்குன்றான். புள்ளமா புள்ள பொண்ணுன்னு சொல்றான்.
ஆஹா, ஆஃப் பண்றேன்.
துவாரகை கண்ணா திரௌபதி கண்ணா கோகுல நாயகனே வசுதேவகி பாலகனே, நீ தோன்றிய நாளில் தந்தையும் தாயும் கத்த சிறை தனிலே நீ யசோதை மனை தனிலே.
ஆனா நான் ஒரு சிந்து காமாலி சிந்து நாக புரியவில்லை.
சோகம் தெரியவில்லை.
சொந்தம் இருந்தும் பந்தம் இருந்தும் சொல்ல எதுவும் இல்லை.
அதுக்கு சொல்ல தெரியவில்லை. வேதத்தை காத்திட மீனூரு கொண்டாய், வேதியாராய் சென்று மூன்றடி கண்டாய், அந்த அதிசிவனடி காண நினைத்தாய், அதிவராக அவதாரம் எடுத்தாய். இரணியனுக்கு நரசிம்மமுமானாய், அந்த ராவணனுக்கு ரகுராமனுமானாய், இரணியனுக்கு சிம்மமுமானாய், ராவணனுக்கு ராமனுமானாய். கோவிந்தமே ஹரி கோவிந்தமே. சூதாக கௌரவர் அந்ததற்காக தூதாக சென்றாய பாண்டவர்க்காக மகாபாரத காத்திட்ட மாதவன் பார்த்தாக தேவர் கூட உன்னை ஒப்பிட்டதாறு. துகிலை கொடுத்தாய் தங்கை துணை துடைத்தாய், கதிரை தடுத்தாய் கார்கொடை முடித்தாய், துகிலை கொடுத்தாய் துகிலை துடைத்தாய், கதிரை தடுத்தாய் கொடை முடித்தாய். கோவிந்தமே ஹரி கோவிந்தமே.
துவாரகை கண்ணா திரௌபதி கண்ணா கோகுல நாயகண்ணே,
வசுதேவகி பாலகனே
நீ தோன்றிய நாளில் தந்தையும் தாயும் கந்த திரைதனிலே.
அசோதை மனைதனிலே. ஐயாவல்லங்கத்தை உண்டாயப்போ, இதை அழித்திடவே கல்கி அவதாரம் எப்போ? வஞ்சகர் நெஞ்சத்தை மாற்றிட கேட்டு கொஞ்சம் குப்பம் தங்க ராஜனின் பாட்டு. வஞ்சகர் நெஞ்சத்தை மாற்றிட கேட்டு கொஞ்சம் குப்பம் தங்க ராஜனின் பாட்டு. குஞ்சரம் தன்னை நீ காத்தவன் நீயே, என் சஞ்சலம் எல்லாம் நீ போக்கிடுவாயே. சஞ்சலம் தன்னை காத்தவன் நீ, சஞ்சலம் எல்லாம் போக்கிடுவாயே. கோவிந்தமே ஹரி கோவிந்தமே.
முடியான பேர்பட்ட பாதிக்கும் கிராமத்தை குடிவு நிர்மாணிக்க முடியான அம்பாளுடைய பதத்திலும் அம்பாள் அக்கினிலே தோட்டமானவ யாகம் சேரி பத்தினி தெய்வம்.
ஆஹா. ஆமாம். பாத்துக்கும். ஆமாம். சின்னிங்க
அவ கோயில நின்று இந்த மாதிரிலாம் பேசாது, என்ன தெரியல பொக்கி வச்சுக்கோ.
பேச மாட்டேன். என்ன கச்ச கச்ச
அப்பேற்பட்ட அம்பாளுடைய பதத்திற்கும் விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற யாவற்ற மாணவர்களுக்கும் விழா குழுக்களுக்கும் கோவில் அரங்காவலர்கள் யாவற்ற மாணவர்களுக்கும் சபையில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் சிறியோர்கள் தாய்மார்கள் பதத்திற்கும் நாடக ஆசிரியர் இருக்கக்கூடிய ஏஎம் மே நடுவேட்டு குப்பத்தை சேர்ந்த ஏஎம் ஆறுமுகம் நாடக ஆசிரியர் அவருடைய பொன்னான திருவடிக்கும் வந்திருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் தங்களுக்கும் மணிகள் கரங்குப்பி சிறந்தாச்சு வணக்கம்.
வாழ்த்துக்கும். ஆ பேர்களுக்கு வாழ்த்துக்கும். ஆ உட்கார்றா. திருவடிக்கும் சிறந்தாந்தி வணக்கம்.
இன்னும் டைலர் பழனி அண்ணா அறுபதாயிரம் ரூபாய் கொடுக்க அண்ணா அவருக்கு நன்றி கலந்த வணக்கம்.
ஆ வணக்கங்க. வணக்கம்.
பிள்ளையாருக்கு நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம்.
ஐயா திருமகள் வாசுதேவர் தேவகி சூதானா ஜெனித்தாய் வட மதுரை நீ. ஐயா திருமகள் வாசுதேவர் தேவகி சூதானா ஜெனித்தாய் வட மதுரை நீ. அன்று திங்கள் உதயமா தனியாவணியா வர பக்த ஜென்ம நட்சத்திர ரோகிணி அம்மா ஜென்ம நட்சத்திர ரோகிணி. அம்மா அருமாறே முதல்வனும் தானே
அம்மானை கொல்ல பிறந்தோனே.
சொந்த அம்மானை கொல்ல பிறந்தோனே. உன் அந்தரங்கம் யார் அறிவராயபாடி நந்த கோபகா சோதையிடம் வளர்ந்தவா. உன் அந்தரங்கம் யார் அறிவராயர்பாடி நந்த கோபகா சோதையிடம் வளர்ந்தவா. அந்த அம்மான் அனுப்பி வைத்த அழகை முளைப்பால் உண்டு அசுரரையே களைந்தவா.
ஓ
ஐயா கோகுல மாதலிலோ வினோதா கண்ணா கோவிந்தா. ஐயா கோகுல மாதலிலோ வினோதா அன்று குஞ்சரமயக்க வந்த பாதா. ஐயா கோவிந்தா கோவிந்தா என்று கூறி எழுந்த பிறகு கொடுத்தாய் மாணவர்களிடம். உன்னை குச்சியிலே வைத்து விளையாடு ஜீவ கோடிக்கலாம் கோவிந்தா உனது சக்தி.
அறுபடை வீடு கொண்ட ஆறுமுகம் முதல் வீரன் முருகா. அறுபடை நூறு அணைய வேருடன் வைகுந்த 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 மருகா முருகா வைகுந்த வைகுந்த மருகா.
மூவாத்தையால் வாடி மெலிந்தேனே. கண்ணா கோவிந்தா நாராயணா மதுசூதனா, நான் மூவாத்தையால் வாடி மெலிந்தேனே. அன்று மூவுலகம் அளந்த பெருமானே, அருள் தேவியானந்த செந்தூரம் கோவில் கொண்ட சீனிவாச சேவை தந்து என்னை அளப்பா. இது செப்பு ராமசாமி தம்பி தப்பிதம் இருந்த போது திருத்த நல்லனா.